அஸ்ஸலாமு அலைக்கும். மஸ்கட்டில் வீட்டு பக்கத்துலேயே பெரிய பார்க் இருந்ததுனால டெய்லி ஒன்றரை மாதம் லீவில் வாக்கிங் போகிறோம், ஃபிட் ஆகிறோம் அப்படின்னு சொல்லி நானும் என் ஹஸ்பண்டும் பயங்கரமாக பிளான்லாம் பண்ணியிருந்தோம். என் ஹஸ்பண்ட் அதை அப்பப்போ இடையில எழுந்திரிச்சு வாக்கிங் போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் நான் ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு நாள் ஒரு ஜோஷோட கிளம்பி போனேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் போகவே இல்லை. இப்போ இது பார்த்தீங்கன்னா இது நான் ஃபஸ்ட்டு வாக்கிங் போனப்போ எடுத்த வீடியோ. காலைல மணி அஞ்சே முக்கால், எந்த அளவுக்கு பிரைட்டாக வெயில் போடுது பாருங்கள். ஸோ இருக்க இருக்க வந்துட்டு வெயில் வந்து ரொம்ப இன்னும் பிரைட்டாக ரொம்ப ஒரு மாதிரி சுள்ளுன்னு தான் போட்டுகிட்டே இருக்கும். ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது அந்த வெயில், ஆனால் அதுக்கப்புறம் போக போக செட் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வெயில் வந்துட்டு இந்த வெயில் சீசனில் தான் வந்தாங்க நிறைய இந்த பேரிச்சம்பழ மரங்கள்லாம் ஃபுல்லாக காய் காய்ச்சிருக்கு. இந்த வெயிலும் அந்த சூடான காற்றும் படுறதுனால தான் அந்த பேரிச்சம்பழங்கள்லாம் வந்து பழுக்கும் நல்லா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அந்த பேரிச்சம்பழ மரங்கள்லாம் பார்த்திங்க அப்படின்னா சுற்றி வந்து நெட் கட்டி வச்சுருக்காங்க. காயெல்லாம் பழுத்தது அப்படின்னாலும் கீழே விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. சில நேரங்களில் ஈவினிங் டைம்லையும் வெளியில் வேறு எங்கேயும் போகிற பிளான் இல்லை அப்படின்னா நாங்கள் எல்லாருமே ஃபேமிலியாக சேர்ந்து கிளம்பி இங்கே பார்க்கு தான் வந்துடுவோம். இங்கே வந்துட்டு இந்த இந்த டைம் நம்ம கிளம்பி வெளில போகிறோமே, நம்மளுக்கு அந்த வக்துக்கான தொழுகை மிஸ் ஆகிடுமோ அப்படின்ற எந்த ஒரு கவலையுமே இருக்காது. ஏன்னா போகிற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பார்க், பீச், மால் எங்கே போனாலுமே சரி எல்லா இடத்துலையுமே வந்து தொழுகிறதுக்கான தனியாக இடம் இருக்கும். ஸோ நம்ம வந்துட்டு ஜமாத்தோடய சேர்ந்து அந்த வக்துக்கான தொழுகையை வந்து க கரெக்டாக தொழுகிற மாதிரி இருக்கும். அது தொழுதுட்டு கிளம்புவோம் அப்படின்ற மாதிரி இல்லாமல் அங்கே போய் தொழுதுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி கிளம்பிடுறது. இப்போ இது பார்த்திங்க அப்படின்னா இது ஒரு சின்ன ப்ரேயர் ஹால் லேடிஸ்க்குன்னு சொல்லிட்டு இந்த பார்க்குள்ளே வச்சுருக்காங்க. வெளியில் தனியாக ஜென்ஸ்க்கு வந்து பள்ளிவாசல் இருக்குது. ஸோ இங்கே போயிட்டு தான் மஹரிப் தொழுதுட்டு பிள்ளைங்களை கொஞ்சம் நேரம் விளையாட விட்டுட்டு அப்படி அப்படியே அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு கிளம்பி போயிடுவோம்.